தமிழ்நாடு அரசுடைய வீரமாமுனிவர் விருது பெற விண்ணப்பிக்கலாம். வீரமாமுனிவர் நெறியில் மொழிபெயர்ப்புகள் உருவாக்கி தமிழ் அகராதிகளையும் வெளியிட்டுள்ள தமிழை தாய்மொழியாக கொள்ளாத தமிழை தாய்மொழியாக கொள்ளாத பிறப்பால் வெளிநாட்டைச் சார்ந்த தகுதி வாய்ந்த அகராதியியல் அறிஞர்கள், வெளிநாடு வாழ் அகராதியியல் அறிஞர்கள், இந்தியாவின் பிற மாநிலங்களில் வாழும் அகராதியியல் அறிஞர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அகராதியியல் அறிஞர்களுக்கு ஒருவருக்கு ஆண்டுதோறும் வீரமாமுனிவர் விருது வந்து வழங்கப்படுது. இதற்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாவும் தங்கப்பதக்கமும் வந்து வழங்கப்படுது. விண்ணப்பிக்கணும் அப்படின்னா இதற்கான விண்ணப்பம் வந்து சொற்குவை dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் இருக்குது. Awards dot T N dot government dot in இந்த வெப்சைட்லேயும் வந்து அதற்கான விண்ணப்பம் இருக்குது. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககம், நகர் நிர்வாக அலுவலகம், முதல் தளம், எண் எழுபத்தஞ்சு, சாந்தோம் நெடுஞ்சாலை, எம்ஆர்சி நகர், சென்னை இருபத்தெட்டு. இந்த முகவரிக்கு தான் வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு இந்த முகவரிக்கு அனுப்பணும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.